இந்த நிகழ்வுல இன்னும் சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோம்பை கமால் அவர்கள் சிறப்பான விளக்க உரையாற்றினாரு. அது
அந்த காலத்துல யார் என்ன படிச்சா? பெண்கள் எல்லாம் படிக்கவே இல்லை. இன்னைக்கு பாருங்க, பெண்கள் எவ்வளவு உயர்ந்த இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடிப்படை என்ன? கல்வி தானே. அந்த கல்வியை பாருங்க, பெண்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும், பெண்கள் அதிகமான அளவுல படிக்கணும். இதெல்லாம் சிந்திச்சு பார்த்து அந்த நான் முதல்வன் திட்டத்திற்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் அந்த படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இன்னைக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனையை நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய தங்க மகன் முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய தவழ் புதல்வன் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஒவ்வொரு திட்டங்களாக சிந்திச்சு சிந்திச்சு ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, அந்த மக்களுக்கான குழந்தைகள் முதற்கொண்டு அனைவருக்குமே இந்த சிறப்பான திட்டங்கள் மூலமாக இன்னைக்கு பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மகத்தான தலைவர் நம்மளுடைய முதலமைச்சர். ஆனா 11 ஆண்டுகளாக எந்த ஒரு திட்டத்தையுமே கொடுக்காம மக்களுக்கு எந்த ஒரு
ஆனா 4 வருஷத்துல நம்ம இவ்வளவு சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், சொல்ல முடியாத சாதனைகள். ஆனா 11 வருஷமா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு மேல, மத்தியில 11 வருஷமா உட்கார்ந்து இருக்காரு. 10 வருஷம் முடிஞ்சு இப்போ தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுமே பயன்பெற்று இன்னைக்கு எல்லா விதமான பயன்களையுமே இன்னைக்கு அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த திட்டங்கள்ல எதுவுமே இன்னைக்கு இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. எல்லாமே இன்னைக்கு டேட்டாவோட புள்ளி விவரத்தோட எல்லாமே இன்னைக்கு இருக்கு. அனைத்து திட்டங்களுமே யாருக்கு? ஏழைகளுக்காக, நடுத்தர மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, கூலி தொழிலாளிகளுக்காக இன்னைக்கு அனைத்து விதமான திட்டங்களையுமே இன்னைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தங்க தலைவர். அதே நேரத்தில் எந்த ஒரு திட்டத்தையும் நம்ம கொடுக்காம எல்லா நெருக்கடிகளையும் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மத்தியில ஆளக்கூடிய ஒரு அரசு. இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். எந்த நெருக்கடி கொடுத்தாலும் அந்த நெருக்கடியை தாங்கிக்கிட்டு நான் செய்யக்கூடிய அந்த செயல்களை, திட்டங்களை மக்களுக்கு கொடுத்துட்டே ஆவேங்கிற உறுதியோட இன்னைக்கு நம்மளுடைய மக்களுக்காக 18 மணி நேரம் ஒரு நாளைக்கு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய உத்தம தலைவருடைய இந்த ஆட்சி மீண்டும் தொடரணும். நம்மளுடைய 2026ஆம் ஆண்டு இலக்கு அந்த தலைவர் சொன்ன 200 இடங்களில் வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம், நாடும் நமதே நாளையும் நமதே என்று கூறி வாய்ப்பு கொடுத்தமைக்கு எனது நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க, எல்லாருமே எல்லாம் பேசுனாங்க. ஆனா பாருங்க, வந்த உடனே அவர் சொன்னதை கரெக்டா இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா 26 மாசம் ஆச்சு. இந்த 26 மாதங்களாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபாய் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்குமே இன்னைக்கு வீடு தேடி மாதம் 15ஆம் தேதி இன்னைக்கு எல்லாருடைய அக்கௌண்ட்லையும் பாருங்க இன்னைக்கு சேர்ந்துகிட்டு இருக்கு. அந்த மகளிருக்கு ஒரு சந்தோஷம். அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை இருந்துச்சுன்னா சின்ன சின்ன செலவுகள், பள்ளிக்கூடம் படிக்கிற நம்மளுடைய வீட்டு குழந்தைகளுக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுக்கறது, ஏதோ அவங்க அந்த 1000 ரூபாய்க்கு இல்லை என்னென்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அது ஒரு குடும்பத்தினுடைய ஒரு பாரத்தை குறைக்குது, சுமையை குறைக்குது. இதுல எல்லா மகளிருமே இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. மாதம் 1000 ரூபாய் என்பது வரலாற்றில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விஷயம். அதே போல முக்கியமானது முதியோர் உதவித்தொகை 30 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க. அந்த 30 லட்சம் பேர்த்த 1000 ரூபாய் மானிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்ததை நம்மளுடைய தலைவர் வந்த உடனே 1000 ரூபாய் இன்னைக்கு பத்தாது, விலைவாசி எல்லாம் கூடுது, மாத்திரை மருந்துகள்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்கன்னு அதுலயும் 200 ரூபாயை அதிகப்படுத்தி அந்த முதியோர் உதவித்தொகை இன்னைக்கு 1200 ரூபாயை இன்னைக்கு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் 5 லட்சம் பேர் இன்னைக்கு உதவித்தொகை வாங்கிட்டு இருக்காங்க. அந்த 5 லட்சம் பேர்த்துல மாதம் 1000 ரூபாய் வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பணம் கடந்த 2 வருடங்களாக 1500 அதிகப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி விவசாயிகளுக்கு கூட்டுறவு பேங்க்ல கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள். இதுல அதை விட முக்கியமானது காலை உணவு திட்டம். இன்னைக்கு இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமே சிந்திக்க முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. இந்த காலை உணவு திட்டம் என்பது நம்மளுடைய தமிழக முதல்வருடைய கனவு திட்டம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு 16 லட்சம் குழந்தைகள், 16 லட்சம் குழந்தைகள் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்னைக்கு காலை உணவு திட்டத்தினால பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த 16 லட்சம் குழந்தைகளுமே நம்மள மாதிரி சாதாரணமான ஏழை எளிய நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த குழந்தைகள் இன்னைக்கு அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலை நேரத்துல சரியான முறையில சாப்பிட்டுட்டு வராம பள்ளிக்கூடம் வர்றதை தெரிஞ்சு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாருங்க நம்ம முதலமைச்சர். அங்க இருக்க குழந்தைகளுடைய முகம் வாடி இருக்கு. அந்த வாடின முகத்தை பார்த்துட்டு கேட்கிறாரு, ஏப்பா சோர்வா இருக்குன்னு கேட்கிறாரு. காலையில எங்க அம்மா கூலி வேலைக்கு போயிட்டாங்கய்யா, அதனால நான் சாப்பிட்டுட்டு வரலைங்கிறாங்க. இதை கேட்ட உடனே அடுத்த நிமிஷம் அவருடைய மனசுல தோன்றுன திட்டம் தாங்க இந்த காலை உணவு திட்டம்.
ஏன்னா வயிற்றுக்கு சாப்பாடு இல்லாம அந்த குழந்தை என்ன படிக்க முடியும்? உணவு இல்லாம அந்த குழந்தைகள் எப்படி பாருங்க வளர முடியும்? இதை நினைச்சு பார்த்த உடனே அடுத்த நிமிஷம் அதிகாரிகளை கூப்பிட்டு உடனடியா இதுக்கு என்ன செய்ய முடியுங்கிறத சிந்திச்சு அந்த காலை உணவு திட்டத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே யாருமே செய்ய முடியாத அளவிற்கு சிறப்பான ஒரு திட்டத்தை இன்னைக்கு பாருங்க. வயசான முதியோர்கள் 60 வயசை கடந்துட்டாங்கன்னா அவங்களால ஆஸ்பத்திரிக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்களுடைய பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, அவங்களுக்கு என்ன செய்ய முடியுங்கிறத சிந்திச்சு பார்த்து அவங்கள தேடி போய் அவங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு, அதே போல ரத்த அழுத்தத்தினுடைய அளவை பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு மாதத்திற்கு தேவையான மாத்திரைகள், அந்த மாத்திரைகளை வீட்டிலேயே போய் கொடுக்கக்கூடிய திட்டம் தான் அந்த மக்களை தேடி மருத்துவம். இந்த மக்களை தேடி மருத்துவம் 1 கோடி பேர் இந்த திட்டத்தில் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல அதை விட முக்கியமான ஒரு திட்டம் நான் முதல்வன் திட்டம். அதே போல இன்னைக்கு படிக்கிற குழந்தைகள் மேல் படிப்பு படிச்சுட்டு எந்த பாதையில போகணும், எப்படி வேலைக்கு போறது, என்ன அவங்களுக்கு எந்த ஒரு விஷயங்களும் தெரியாம அதற்கான சூழ்நிலைகள் அமையாம சிரமப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை கருத்தில கொண்டு அரசே அவங்களுக்கு வழிகாட்டுறது. நீ ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறியா, ஐபிஎஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறியா, ஐஎஃப்எஸ் படிக்கணும்னு ஆசைப்படுறியா, நீ எந்த பேங்குக்கு போகணும்னு நினைக்கிறியா, நீ எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறியோ அந்த துறைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த நான் முதல்வன் திட்டம். இன்னைக்கு படிச்சுட்டு இந்த வருஷம் மட்டும் ஐஏஎஸ் தமிழ்நாட்டில் 57 பேர், எத்தனை பேருங்க? 57 பேருங்க ஐஏஎஸ் ஆயிருக்காங்க. இந்த நான் முதல்வன் திட்டத்தில் பயனடைஞ்சு படிச்சு அந்த திட்டத்தின் மூலமாக பரீட்சை எழுதி 57 பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கலெக்டர் ஆயிருக்காங்க. கலெக்டர் ஆனவங்க பணக்காரவங்க இல்ல, நம்மள மாதிரி சாதாரண குடும்பத்துல பிறந்து கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய படிக்க வச்சிருக்காங்க பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு கலெக்டர் ஆகக்கூடிய இந்த வாய்ப்பு இந்த நான் முதல்வன் திட்டத்தினால கிடைச்சிருக்கு. அதே போல புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம்ங்கிறது அரசு பள்ளியில படிச்சு 12வது வரைக்கும் முடிச்சு பள்ளியில உயர்கல்வி படிக்கிறாங்க பாருங்க, காலேஜுக்கு போறாங்க பாருங்க. அந்த காலேஜுக்கு போகக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்காக மாதந்தோறும் உதவித்தொகை 1000 ரூபாய். அவங்க படிச்சு எப்போ முடிக்கிறாங்களோ அது வரைக்கும் அந்த 1000 ரூபாயை கொடுத்து மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க படித்தொகை, அந்த மகளிர் கலைஞர் உரிமை தொகை என்பது 1,26,00,000 குடும்ப அட்டை.